வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesல நம்ம பார்க்க போகிற property தென்காசி மாவட்டம் செங்கோட்டையிலிருந்து கணக்குப்புல வலசை கனெக்ட் பண்ணுற மெயின் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த அளவு அஞ்சு சென்ட் நாற்பதுக்கு நாற்பத்தஞ்சுங்கிற பிளாட் டைமென்ஷனில் ஒரு சைட் இருபது அடி ரோடு வசதியோடையும் இன்னொரு பக்கம் எண்பது அடி ரோடு வசதியோடையும் இந்த property சேலுக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு கார்னர் மனை, கிழக்கும் தெற்கும் பார்த்து இந்த மனை அமைஞ்சிருக்கு. தென்காசி டு செங்கோட்டை வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு property பார்த்துட்ருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை கொஞ்சம் சைட் விசிட் பண்ணி பாருங்கள். ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டிக்கு எப்போவுமே ஃப்யூச்சரில் நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் இருக்கும். இடத்தோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லணுன்னா நம்ம கணக்குப்புல வலசையிலேருந்து செங்கோட்டை போகும்போது சுப்பிரமணியபுரம் பாலம் மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த பாலத்துக்கு முன்னாடியே நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. லேஅவுட் உள்ளேயே புதுசாக வீடும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவாகவும் இந்த இடம் டெவலப் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. இந்த இடம் கார்னர் பிளாட்டாக வர்றதுனால பின்னாடி வீடை கட்டிட்டு முன்னாடி கடைகள் கூட கட்டிக்கலாம். அந்த மாதிரி ஒரு வசதியோடு இந்த பிளாட்டை சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நல்ல ஒரு சமுக்கமான பகுதியில் அமைஞ்சிருக்கு. இருபது அடி ரோடு வசதி இருக்குது. ஒரு சைடு ஒரு சைடு எண்பது அடி ரோடு வசதியோட இந்த property சேலுக்கு வந்திருக்கு. வீடு கட்டி குடியேறணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த property ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். இந்த இடத்துல இருந்து செங்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்துலையும் கணக்குப்புல வலசை ரவுண்டானா மூணு கிலோமீட்டர் தூரத்துலையும் அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் சென்ட்டுக்கு ஆறரை லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் Negotiable தான். ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். சைட் விசிட்டில் property பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரோம். Thank you.